இறைவனோட அருளால் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது சமீபத்தில் ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அயோத்தியில் பிராண பிரதிஷ்டை பண்ணப்பட்ட அந்த பாலராமர் விக்கிரகம் வந்து ராமரே இல்லையாமா. அது வந்து முருகனையும் கிருஷ்ணனையும் ஒன்றா கலந்து தான் விக்கிரகமாக பண்ணி அந்த பிராண பிரதிஷ்டையே பண்ணியிருக்காங்களாமா. சரி, எப்படி முருகன் சிலைன்னு சொல்கிறாங்க, எப்படி கிருஷ்ணன் சிலைன்னு சொல்கிறாங்க அது எப்படின்னா, அதுக்கு காரணம் வந்து பால முருகன் கேள்விப்பட்டிருக்கோம், பாலகிருஷ்ணன் கேள்விப்பட்டிருக்கோம், பாலராமர் வந்து நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையே, இது என்ன புதுசாக பாலராமர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பால பருவம் அப்படின்றது சின்ன குழந்தையா இருக்கிற அந்த பருவத்தை வந்து பால பருவம்னு சொல்லுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது போல். இன்னொன்று என்னென்னா, அந்த விக்கிரகம் வந்து ஐம்பத்தொரு இன்ச்சு. ஸோ ஐம்பத்தொன்னுன்னு வருதுல்ல, அஞ்சு ப்ளஸ் ஒன்று is equal to ஆறுன்னு வருது. ஸோ ஆறுன்றது வந்து முருகனோட நம்பர், அதனால் இது வந்து முருகனை குறிக்குது இந்த விக்கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, சரி எப்படி கிருஷ்ணன் சொல்லி கேட்டால், அந்த விக்கிரகம் பண்ணது கர்நாடகாவில் இருக்கிற ஹெச்டி கோட்டா, மைசூர் இந்த பகுதியிலலாம் அதிகமாக கிடைக்கிற கிருஷ்ணசிலா அப்படின்னு ஒரு கல்லோ வச்சு தான் இந்த விக்கிரகம் பண்ணியிருக்காங்க. ஸோ கிருஷ்ணசிலான்னு வருதுல்ல, ஸோ அதனால் இது வந்து கிருஷ்ணனையும் வந்து ஒன்றை சேர்த்து வச்சு முருகனையும் சேர்த்து வச்சு பண்ணியிருக்காங்க இந்த விக்கிரகத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. விட்டால் ஆறடி உயரம் இருக்கிறவங்க எல்லாருமே முருகனோட அவதாரம்னு சொல்லிடுவாங்க போல். இதெல்லாம் விட ஹைலைட் என்ன அப்படின்னா, இந்த பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி பிரதமர் மோடி வந்து வீரபத்ரன் சுவாமி சன்னதிக்கு போய் அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. அதுக்கு இந்த வீரபத்ரன் வேற யாரும் இல்லை, ராவணன் தான் வீரபத்ரனாக இருக்கார். அதனால் மோடி வந்து ராமனுக்கு பிரதிஷ்டை ப பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி ராவணனை போய் கும்பிட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவனோட உக்கிரமான அவதாரம் தான் வீரபத்ரன் அப்படின்னு ஆன்மீகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டுட்டு சிவன் அமைதியாக இருக்க காரணம் அவர் கருணை உள்ளத்தோடு இருக்கிறது தான் நினைக்கிறேன். குத்தம் கண்டுபிடிக்கிறவங்களும் குறை சொல்கிறவங்களும் எப்போவுமே எந்த காலகட்டத்துலேயுமே வந்து இருந்துட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு நாம் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணம் வந்து பாலராமர் விக்கிரகம் பண்ண சிற்பி அருண் யோகிராஜ் அவர் இந்த சிற்பம் செதுக்கிற காலகட்டத்தில் அவர் எதிர்கொண்ட ரொம்ப அற்புதமான அனுபவங்களை தான் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அதான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ராமர் விக்கிரகம் பண்ணுறதுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டு இருந்திருக்கு. சிற்பசாஸ்திரம் அப்புறம் இந்த சிற்பம் செதுக்கிறதுல நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்கள வந்து வந்து எல்லாத்துக்கும் இன்வைட் பண்ணி இதுக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு இருந்திருக்காங்க. இவரும் எனக்கும் வரும் வரும்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. ஆனால் கடைசி நாளில் தான் இவருக்கு அந்த இன்டர்வியூ காலே வந்திருக்கு. இவர் கிளம்பி போயிருக்காரு. அன்றைக்கி நைட்டு அந்த இன்டர்வியூவில் இவர் செலக்ட் ஆயிருக்காரு. மொத்தம் மூணு பேர் செலக்ட் ஆனது. ஒருத்தர் பேர் சத்யநாராயணன் பாண்டே, அருண் யோகிராஜ், அடுத்து வந்து கணேஷ் பத், இந்த மூணு பேர் இவங்க தான் செலக்ட் ஆகிருக்காங்க. இந்த விக்கிரகம் செய்கிறதுக்கு கிருஷ்ணசிலா அப்படின்ற கல்லை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். குறிப்பாக இந்த கல்லை பயன்படுத்துறதுக்கான காரணம் வந்து ரொம்ப நுண்ணிய வேலைப்பாடுகள் பண்ணுறதுக்கு இந்த கல் வந்து ரொம்ப சரியாக இருக்கும் அப்படின்னு இந்த கல்லை சூஸ் பண்ணியிருக்காங்க. பெங்களூரில் இருக்கிற National Institute of Rock Mechanics அந்த இடத்துல ஃபிசியோ மெக்கானிக்கல் அனாலிசிஸ் மூலமாக இந்த கல்லை சோதித்து பார்த்துருக்காங்க. அதில் இந்த கல் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு பில்லியன் வருஷம் பழமையான கல்லுன்னு தெரிய வந்திருக்கு. பல ஆயிரம் வருஷம் இந்த கல் வந்து தாங்கி நிற்குமா. ரொம்ப இதுக்காக சிரமப்பட்டு மெயின்டெனன்ஸில் வந்து எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் பருவநிலை மாற்றத்தையும் தாங்கி நிற்கும் இந்த கல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் ஆரம்பத்தில் சிலையை செதுக்க ஆரம்பிக்கும் போது அந்த முகத்தை எப்படி கொண்டு வர்றது, எவ்வளோ அழகாக கொண்டு வர்றதுன்னு இவருக்கு வந்து ஐடியாவே இல்லையா. போன வருஷம் அயோத்தியில் தான் இவர் வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. அப்போது அழகான குழந்தைகள் வந்து அந்த தீபாவளியை கொண்டாடுறதை பார்த்துருக்காரு. அதை பார்த்து தான் இவருக்கு அந்த ஐடியா வந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இவர் சிலையை செதுக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு சிலையை வந்து ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்து முடிச்சதுக்கப்புறம் அது கொண்டு போய் காமிச்சிருக்காரு. ஆனால் அந்த சிலையை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த சிலை செதுக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கல்லை வந்து கொஞ்சம் டெக்னிக்கல் ஃபால்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த சிலையை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இவர் வந்து ரொம்பவே டிப்ரெஸ் ஆகிட்டாரா. ஏன்னா வீட்டில் அவர் அவங்களோட குடும்பத்தில் நேரம் செலவழிச்சதை விட சிலை செதுக்கிறதுக்கு தான் இவர் அதிகமாக நேரத்தை செலவழிச்சிருக்காரு. அதனால் ரொம்ப டிப்ரெஸ் ஆகிருக்காரு. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் வந்து அடுத்த சிலை வந்து செதுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. அயோத்தியாவோட அந்த சூழ்நிலை வந்து இவருக்கு மறுபடியும் அந்த சிலை உருவாக்கும், மறுபடியும் புதுசாக ஆரம்பத்துலேருந்து உருவாக்கும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் கொடுத்துச்சான். சிலை செதுக்கிட்டு இருக்கும்போதே ச ஒரு நேரத்தில் வந்து ஒரு சின்ன துகள் தெரித்து அவர் கண்ணு கருவிழியில் போய் பட்டுருச்சான். பட்டு அதுக்கடுத்து அயோத்தியாவில் இருக்கிற அந்த ஐ ஹாஸ்பிட்டலில் போய் இவர் அதுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காரு. அதில் ஒரு ஏழு நாள் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. இவர் இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துலேயே அவருக்கு நேரம் வந்து கழிஞ்சதுனால மற்ற ரெண்டு பேர் அவருங்க வந்து அந்த சிலையை அவங்களுக்கு அந்த சிலை செதுக்கிட்டு இருப்பாங்களா, அதில் வந்து ரொம்பவே முன்னாடி மேக்ஸிமமான விஷயங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரியான சூழ்நிலை வந்து இருந்திருக்கு. அப்புறம் தான் வந்து ஒரு முடிவு எடுத்தாராம், நீ வந்து நான் அவங்க கூட போட்டி போடுற மாதிரிலாம் கிடையாது, எனக்கு நானே தான் போட்டி போட்டுக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி சிலை செதுக்கும் போது எந்த அளவுக்கு டெடிக்கேஷனோடு இருந்தேனோ அதை விட டெடிக்கேஷனாகவும் ரொம்ப கவனத்தோடையும் நான் இந்த சிலையை செதுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி முன்முறமாக வந்து சிலை செதுக்க ஆரம்பிச்சாராம். இதில் அவர் மனசில் ஒரு விஷயத்தை வந்து நல்லா தெளிவாக பதிய வச்சுக்கிட்டாராம். என்னென்னா, நாம் செதுக்கிற இந்த சிற்பம் வந்து உலகத்துலேருந்து யார் வந்து பார்த்தாலும் சரி, அவங்க கூட ரொம்ப கனெக்ட் ஆகிற மாதிரி அவங்களுக்குள்ள இந்த சிலை வந்து ஒரு நல்ல ஒரு நெருக்கமான உணர்வை உண்டாக்குற மாதிரி நல்ல ஒரு உயிருள்ள அமைப்போட இந்த சிலையை வந்து செதுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இவரு செதுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அயோத்தியில இருக்கிற அந்த குழந்தை ராமர் விக்கிரகம் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த அழகான இருக்கிற மொத்த விக்கிரகத்தில் ரொம்பவே அழகாக இருக்கிறது வந்து அவரோட கண்கள். அந்த கண்களை வந்து இவர் செதுக்கும் போது எப்படி பண்ணாரானா, ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு hanuman உக்கு பூஜை பண்ணிவிட்டு ஒரு குறிப்பிட்ட அந்த முகூர்த்தம் இருக்காமா, ஒரு இருபது நிமிஷம். அந்த இருபது நிமிஷம் தான் ஒதுக்கி அந்த கண்களை வந்து வடிவமைச்சிருக்காரு. அவ்வளோ அழகான கண்கள் பண்ணுறதுக்கு இவர் எடுத்துக்கிட்ட நிமிஷம் வந்து இருபது நிமிஷம். இப்படி அவர் விக்கிரகத்தை செதுக்கிட்டு வராரு. அப்புறம் ஒரு நாள் வந்து கதவு தட்டுற சவுண்டு கேட்டிருக்கு அந்த சிற்பம் செதுக்கிற இடத்துல. அப்போ போய் என்னன்னு பார்த்தா, திறந்து பார்த்தா அங்கே வந்து ஒரு குரங்கு வந்திருக்கு. அந்த குரங்கு என்ன பண்ணுச்சுன்னா, வருமாமா வந்து கொஞ்ச நேரம் உட்காருமாமா, இந்த சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நடக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பி போயிருமாமா. இதே மாதிரி ஒரு மாதம் நடந்திருக்கு. அதுவும் ஏதோ ஒரு நேரத்தில் வரல, காலையில் வர்றது, சாயங்காலம் வர்றது, மதியம் ஏதோ ஒரு நேரம் வர்றது, அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. கரெக்டாக சாயங்காலம் நாலு டு அஞ்சுக்குள்ளே வந்துருமாமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒருவேளை காலையில் கூட வந்திருக்கலாம், மதியம் வந்திருக்கலாம், கரெக்டாக சாயங்காலம் வருது பாருங்களேன். இந்த வேலை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த வேலை எவ்வளோ நடந்திருக்கு, எப்படி நடந்திருக்குன்னு பார்க்குறதுக்கு வர மாதிரியே வந்து சூப்பர்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த குரங்கு வந்து இந்த சிற்ப வேலைகள்லாம் எப்படி நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்படியே எந்திரிச்சு கிளம்பி போயிருமாமா. இதே மாதிரியான விஷயத்த ராம ஜென்ம பூமி தீர்த்த கஷேத்ரா ட்ரஸ்ட் அவங்க தான் இந்த மொத்த ராமர் கோயிலை கட்டுறது, அதுக்கான ஃபண்ட் எடுக்கிறது, எல்லா வேலைகளையுமே வந்து அந்த ட்ரஸ்ட் தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த ட்ரஸ்ட்டோட ஜெனரல் செக்ரட்டரி சம்பத் ராய்னு அவர் பேர். அவர் வந்து அருண் யோகிராஜ்கிட்ட சொல்லியிருக்காரு, இதே மாதிரி தான் பிராண பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஒரு குரங்கு வந்து உக்காந்து சிலையவே பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே எந்திரிச்சு போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காரு. பிராண பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் அந்த விக்கிரகம் ஒரு தேஜஸோட பார்க்குறவங்கள ரொம்ப ஈர்க்கிற அந்த காந்தியோட அந்த விக்கிரகம் இருந்தது. நான் கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த விக்கிரகத்தையே பார்த்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு விஷயம் நான் ரொம்பவே தெளிவாக உணர்ந்தேன். பிராண பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் செதுக்கின அந்த விக்கிரகத்துக்கும் இப்போ பிராண பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் இருக்கிற வி விக்கிரகத்துக்கும் ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. நான் இந்த சிலை செதுக்குனதாகவே எனக்கு தோணலை, இது யாரோ வேற ஒருத்தவங்க பண்ண மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு.